அன்பு நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நல்வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒரு அருமையான விஷயத்தை இந்த பதிவின் மூலமாக உங்களிடம் பரிமாறிக்கொள்ளலாம் என்று இருக்கின்றேன். பொதுவாக நம்ம விளக்கு ஏற்றுறோம். விளக்கு ஏற்றுறதை பற்றி நிறைய சொல்லியிருக்கிறோம். எப்போ விளக்கு ஏற்ற வேண்டும் அப்படின்னு சொன்னால், அந்தி சந்தி நேரங்களிலே விளக்கு ஏற்ற வேண்டும். காலை சந்தி, மாலை சந்தி. அப்புறம் ஏதாவது ஒரு முக்கியமான விஷயம் தொடங்குவதற்கு முன் விளக்கேற்றி வைத்துவிட்டு தொடங்குவது என்பது ரொம்ப சிறப்பானது, வெற்றியை தருவது. கவியரசு கண்ணதாசன் ஒரு உதவியாளர் வந்து தான் புதுசாக படம் எடுக்கும்போது அவர்கிட்ட வந்து ஒரு பாட்டு எழுதி தரணும் அப்படின்னு சொன்னாராம். அப்போ கண்ணதாசன் இந்த வரியை வச்சுக்கிட்டு தான் அவருக்கு பாட்டு எழுதி தந்தார். விளக்கேற்றி வைக்கிறேன் விடிய விடிய எரியட்டும், நடக்கப் போகும் நாட்களெல்லாம் நல்லதாக நடக்கட்டும். அப்படி என்ன அர்த்தம்னா, ஒரு விளக்கேற்றி வைத்து ஒரு காரியத்தை தொடங்குகின்ற பொழுது அந்த காரியம் மிகப்பெரிய வெற்றியை அடையும் என்கிற அந்த நம்பிக்கையின் அடிப்படை ஒரு தெளிவு பிறக்கும் இல்லையா? ஒரு மங்களகரமான ஒரு உணர்வு மனசில் பிறந்தாலே அது வெற்றி தானே. சரி, ஆனால் நமக்கு அதனால தான் நமக்கு என்ன சொல்லி தந்துருக்கிறாங்கன்னா, ஒரு வீடு அது குடிசையாக இருந்தாலும் பெரிய மாளிகையாக இருந்தாலும் கூட ஒரு விளக்கேற்றி வைப்பது என்பது ஒரு முறையாக, ஒரு முக்கியமான ஒரு விஷயமாக. அப்போ விளக்கேற்றணும்னா குளிச்சுட்டு தான் விளக்கேற்றணும். அப்போது அந்த இடத்துல குளிக்க வேண்டிய ஒரு நிலை ஏற்படும். அப்புறம் வீடு சுத்தமாக குப்பையாக இருக்கும்போது விளக்கேற்ற முடியாது, அப்போ வீட்டை சுத்தப்படுத்தணும். இப்படி ஒன்று ஒன்றும் சார்ந்து இருக்குது. அப்புறம் எந்த இடத்துல அந்த மாடத்தில் விளக்கு வைக்கிறோம்னா அங்கே மஞ்சள் பூசி குங்குமம் வைக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கொன்று இயல்பான விஷயமா போயிட்டே இருக்கு பாருங்க. அப்போ விளக்கு என்பது அந்த வீட்டினுடைய தூய்மை, வீட்டினுடைய ஒரு சாநித்தியம் எல்லாவற்றையும் காட்டுவது அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. ரெண்டு எதிர்ப்பதம் தான். இப்போ நம்ம வந்து பணக்காரனாக இருக்கிறோம். பணக்காரன் இருந்தால் என்ன அர்த்தம்? அஷ்டலட்சுமி ஐஸ்வர்யமும் அவங்ககிட்ட இருக்குன்னுட்டு சொல்கிறாங்க இல்லையா? மகாலட்சுமி அவங்ககிட்ட இருக்கிறா அப்படி தானே சொல்கிறாங்க. அவனுக்கு என்னப்பா குறைச்ச, மகாலட்சுமி அவங்ககிட்ட இருக்கிறா அப்படின்னு என்ன சொன்ன அர்த்தம்? எல்லா ஐஸ்வர்யங்களும் இருக்கின்றது அப்படின்ட்டு தான் அர்த்தம். சரி, இதுக்கு நேர் எதிர்ப்பதம் என்ன? வறுமை. இந்த வறுமை வந்தால் என்ன அர்த்தம்? அவன்கிட்ட ஒன்றுமே இல்லைன்னுட்டு அர்த்தம். ஒன்றுமே இல்லைன்னு சொல்கிறது கிடையாது, மகாலட்சுமியினுடைய அக்கா இருக்கிறான்னுட்டு அர்த்தம். அப்போ மகாலட்சுமியினுடைய அக்காவுக்கு ஜேஷ்ட தேவி அப்படின்னுட்டு அலக்ஷ்மி அப்படின்னுட்டு பேர். அதாவது லக்ஷ்மியாக இல்லாதவள், அதனால் ஆனா சேர்த்துப்பாங்க. அலக்ஷ்மி நாசயாம் யகம்னுட்டு ஸ்ரீ சுக்தத்தில் ஒரு வருது. மகாலட்சுமியே எங்கள் வீட்டில் அலக்ஷ்மி என்று சொல்லக்கூடிய அந்த ஜேஷ்ட லட்சுமி வீட்டை விட்டு வெளியேறிவிட வேண்டும். அப்போ வீட்டை விட்டு வெளியேற வேலையை இப்போ மகாலட்சுமியை வரவழைக்கிறது இருக்கட்டும். ஒன்று எடுத்துக்கோங்க, இருள் இருக்கக்கூடிய இடத்துல ஒளி வெளிச்சம் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வெளிச்சம் வந்துவிட்டால் இருள் அந்த இடத்துல இருக்காது, அல்லது பதுங்கிவிடும்.
விளக்கின் அடியில் இருந்தாலும் கூட அது பதுங்கிவிடும், அது செயல்படாது. யாராவது கேள்வி கேட்பாங்க, அது எப்படி அது இருக்குமே, நிழல் மாதிரி இருக்குமே, மனிதன் கூடவே நிழல் வருவது போல இதுவும் இருக்குமேன்னுட்டு இருக்கும். ஆனால் அது செயல்படாது. நமக்கு அது இருந்தா என்ன, இல்லாட்டி என்ன, செயல்படாமல் இருக்கணும். அது வந்து நம்மோட ஒட்டிக்க கூடாது இல்லையா? இப்போ அது என்ன பண்ணணும்னா, முதல்ல நம்ம என்ன பண்ணணும், அந்த ஜேஷ்ட தேவியாகிய அசம்பத்து என்று சொல்லக்கூடிய செல்வம் இன்மையை, அந்த தாரித்ரியத்தை முதலிலே விரட்ட வேண்டும். அந்த தாரித்ரியம் எந்த ரூபத்தில் இருக்கு அப்படின்னு சொன்னால், வீட்டில் அங்கங்கே திரட்டி வைத்த குப்பைகள், அழுக்கான இடங்கள், உடைந்த பாத்திரங்கள், தேவையில்லாத பொருள்கள், காற்று வராத ஒரு இடம் இல்லையா, இருட்டான இடம், இந்த இடங்களில் எல்லாம் இப்போ இருட்டான இடத்துல நீங்கள் பாருங்கள், அந்த இடம் பயன்படுத்தலை, இருட்டாக இருக்குதுன்னா அங்கே வந்து தேள் போய் பூந்துக்கும் இல்லையா, ஏதாவது ஒரு ஜந்து, விஷ ஜந்து அந்த இடத்துல குடியிருக்க ஆரம்பிச்சிடும் நம்ம கவனிக்கலைன்னு சொன்னால். அந்த இடத்த நல்லா கூட்டி கிட்டி பெருக்கி கிறுக்கி சுத்தப்படுத்தி ஒரு லைட் போட்டு வச்சுருந்தோம்னா வருமா? அது வராது. அது எந்த இடம் இருட்டாக இருக்கோ அந்த இடத்துல அது போயிடும். இதே தாங்க செல்வம் வறுமை, இதே தான் நடக்குது. இந்த வறுமையும் இருக்குது, செல்வமும் இருக்குது. அது எங்கே இருக்குது எங்கே இல்லைங்கிறது தான் முக்கியம். அப்போது நம்ம எப்படி இருந்தால் நம்மக்கிட்ட செல்வம் வரும், எப்படி இல்லாட்டி நம்மக்கிட்ட வறுமை வரும், இவ்வளோதான் விஷயம். அதனால தான் பெரியவங்க என்ன சொன்னாங்கன்னா, வீட்டில் கோலம் போடு, கோலம் போட்டால் மகாலட்சுமி எந்த வீட்டில் கோலம் இருக்கோ அந்த வீட்டுக்குள்ளே நுழைஞ்சிடுவா. எந்த வீட்டில் மாடத்தில் விளக்கெரியுதோ அவளுக்கு வரவேற்கிற மாதிரி, ஓஹோ இந்த வீட்டில் நம்மளை கூப்பிட்றாங்க போல இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டு உள்ளே வருவா. அந்த இடம் பூட்டி கிடக்குது, வீட்டில் ஒன்றுமே இல்லை, விளக்கு இல்லை, இருட்டாக இருக்குது, குப்பையாக கிடக்குதுன்னா அந்த இடம் நம்மளுக்கு உரிய இடம் இல்லை என்று சொல்லி அடுத்த வீட்டை பார்க்க போயிடுவா. இவ்வளோதான் விஷயம். இது உணர்வுபுறமானது. எந்த இடம் நல்ல முறையில் சாநித்தியமாக வெளிச்சமாக இருக்கோ அந்த இடத்துல ஆட்டோமேட்டிக்காக அந்த இடத்துல செல்வம் வந்துடும், தெளிவு ஏற்படும், கலகலப்பு இருக்கும், எல்லாம் இருக்கும். அதே மாதிரி வருத்தம் இருக்கக்கூடாது. அப்புறம் முடியை வந்து கீழே போடக்கூடாது. அதாவது கட்டாத முடியாக சொல்கிறாங்க இல்லையா, அப்படி இருக்கக்கூடாது. ராமாயணத்தில் ஒரு முக்கியமான கட்டம், தசரதன் கிட்ட எப்படியாவது வரம் வாங்கணுங்கிறதுக்காக இந்த கூனி கைகேயிக்கு என்ன தெரியுமா சொல்லித்தரா, இந்த மாதிரி கூந்தலை நல்லா சீவி சிங்காரிச்சு வச்சுக்காத, கூந்தலை முதல்ல விரிச்சு போடு, பூவை எடுத்து தூக்கி தூர எறி, உன்னுடைய நெற்று திலகத்தை அழித்துக்கொள், கிழிந்த துணியை கட்டிக்கொள், அப்பொழுதுதான் உன் கணவன் உனக்கு வசப்படுவான் அப்படின்னுட்டு அட்வைஸ் பண்ணுறா. இந்த கைகேயி அவ்வளவும் கேட்குறா. ஆனால் கைகேயினுடைய கணவனாகிய தசரதன் கைகேயிக்கு வசப்பட்டானோ இல்லையோ, யமனுக்கு வசப்பட்டு விட்டான். இந்த ராமாயணத்தில் பார்க்குறோம். அதனால தான் என்ன சொல்கிறாங்க, சாயங்கால நேரத்தில் கூந்தலை விரிச்சு போடாத, அந்த கேசங்களெல்லாம் கீழே விழுந்திருக்கு, அந்த இடத்துல இருக்காத அப்படின்னுட்டு. சரி, இப்போது நமக்கு மகாலட்சுமியை வரவழைக்கணும், மூத்த தேவியான ஜேஷ்ட தேவியை வெளியில் அனுப்பணும்னு சொன்னால் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால் ஒரு அழகான கதையை சொல்கிறாங்க. மூதேவி ரெண்டு பேரும் கூட அக்கா தங்கைங்க தானே. அதனால் ஒரு கட்டத்தில் இந்த மூத்த தேவியான ஜேஷ்ட தேவி மகாலட்சுமி கிட்ட ஒரு வரம் கேட்டாளாம். இந்த பேர் எல்லாம் ஒன்றை தான் எல்லாம் வந்து விளக்கேற்றி வைக்கிறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க, கௌரவம் பண்ணுறாங்க, என்னை பார்த்தீங்கன்னா எந்த ஜனங்களும் ஏற்றுக்கொள்ள மாட்றாங்க. அதனால் நான் வந்து உன்னை நினச்சி தானே முதல்ல விளக்கேற்றுறாங்க, இனிமேல் முதல் விளக்கு வந்து என்ன நினச்சி தான் ஏற்றணும், முதல் தீபம் ஏன் தீபமாக இருக்கணும் அப்படின்ட்டு ஒரு வரம் கேட்ட உடனே, சரி அக்காக்காரி தானே வரம் கேட்குறான்னுட்ட உடனே மகாலட்சுமி சரி அப்படியே ஆகட்டும்னு சொல்லிட்டாங்களாம். இப்போ என்ன பண்ணுறது, முதல் தீபம் வந்து அந்த தீபத்தில் ஜேஷ்டதேவி வந்து உட்காந்துக்கிட்டா அப்புறம் எப்படி தீபம் ஏற்றுறது? அதனால தான் என்ன பண்ணாங்கன்னா பெரியவங்க இதுக்கு ஒரு மெத்தட், இது ஒரு பெரியவர் வந்து சொன்னார், இது ஒரு மெத்தட் ஒன்று கண்டுபிடிச்சாங்க. என்ன மெத்தட் அப்படின்னு சொன்னால், அதாவது நம்ம வீட்டில் குப்பைகளெல்லாம் பொறுக்கிறோம் இல்லையா, அந்த குப்பைகள் இந்த சின்ன சின்ன பேப்பர் கீப்பர் எல்லாத்தையும் எடுத்து பூஜை அறையில் விளக்கேற்றுறதுக்கு முன்னாடி அதை கொண்டு போய் வெளியில் இந்த தெற்கு திசையில் தூக்கி போட்டு அந்த இடத்துல கொளுத்தி விட்டுடணும். ஒரு சின்னதாக ஒரு தீபம் ஏற்றி வச்சிடணும். தீபம் என்ன, அதை கொளுத்தினாலே அது எரிய ஆரம்பிச்சிடும். அப்போ முதல் தீபம் அந்தி நேரத்திலே முதல் தீபம். இப்போ முதல் தீபம் ஏற்றியாச்சுன்னுட்டு அந்த வெளியில் வீட்டுக்கு வெளியில் அந்த தெற்கு திசையில் அந்த குப்பையில் போயிட்டு ஜேஷ்டதேவி உட்காந்து போகலாம். அடுத்த தீபம் ரெண்டாவது தீபம் பூஜை அறையிலே சுத்தப்படுத்திய பூஜை அறையிலே மகாலட்சுமிக்கு விளக்கேற்றி வைத்தால் மகாலட்சுமி இரண்டாவது விளக்காகி, அதுதான் முதல் விளக்கு உள்ளே எரிகிறது. ஆனால் இப்படி நம்ம செஞ்சதால் இரண்டாவது விளக்கு அவள் ஏற்கனவே வரம் கேட்ட மாதிரி இரண்டாவது விளக்கிலே மகாலட்சுமி திருமகள் வந்து குடிகொள்வாள். அதனால் என்ன பண்ணுறதுன்னா சாயங்காலத்தில் அப்படி ஓரமாக போட்டு குப்பையை கொளுத்தி விடுறது அப்படிங்கிற ஒரு மரபு ஒன்று இருக்குது. ஒரு 4 பேப்பராவது கொண்டு போய் ஒரு கொளுத்தி விட்டு முதல் தீபத்தை வெளியில் போட்டு விட்டு இரண்டாவது தீபத்தை பூஜை அறையில் ஏற்ற வேண்டும் அப்படின்ட்டு ஒரு பெரியவர் தன்னுடைய அனுபவத்தை இந்த கதையோடு சொன்னார். இது ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்தது, ரொம்ப எளிமையாகவும் இருந்தது. குப்பையை கொண்டு போய் வெளியில் டிஸ்போஸ் பண்ணுறது, இன்சினரேஷன்னுட்டு சொல்கிறாங்க. எரியக்கூடிய குப்பையாக இருந்தால் எரியலாட்டி போட்டு புதைச்சிட வேண்டியது. அந்த எப்படியோ அந்த சின்ன குப்பையில் ஒரு சின்ன சுள்ளியோ எரிகின்ற பொழுது ஒரு தீபம் தோன்றுவதாலே அந்த ஜேஷ்ட தேவி அந்த இடத்துல போய் உட்கார்ந்து விடுவாள், வீட்டுக்குள்ளே மகாலட்சுமி வந்து விடுவாள். அதற்கு பிறகு ஐஸ்வர்யங்கள் எல்லாம் நல்ல முறையிலே வந்து வீட்டிலே சேர ஆரம்பித்து விடும் என்று சொன்னார். ரொம்ப எளிய முறைதானே. அந்த முறையை நம்முடைய நேயர்களோடு கலந்து கொண்டு அவர்கள் நல்ல வாழ்க்கையை பெற வேண்டும் என்பதற்காக இந்த பதிவை நாங்கள் இந்த Aalayavideo மூலமாக கொடுக்கின்றோம். இன்னொரு பதிவிலே இன்னொரு விஷயத்தோடு சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.